அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெயில் காலத்துக்கும் அதே மாதிரி நோன்பு வேறு வரப்போகுது. ஸோ இது ரெண்டுத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஒரு சூப்பரான special summer and iftar drink தான் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம கஸ்டர்ட் யூஸ் பண்ணி பண்ணியிருக்கோம். இதை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். இது பண்ணுறது ரொம்ப ஈஸி தான், ஹெல்த்தியும் கூட. அதே சமயத்தில் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், ஃபில்லிங்காகவும் இருக்கும். இப்போ நம்ம வீடியோவில் இந்த ஸ்பெஷல் கஸ்டர்ட் யூஸ் பண்ணி இஃப்தார் அண்ட் summer drink எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ வீடியோவை லாஸ்ட் வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். இதை தான் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ குட்டியாக இருக்குது பாருங்கள். இது வந்து நம்ம பாயாசத்துக்குலாம் ஜவ்வரிசி போடுவோம்ல. ஸோ இப்போ தண்ணி கொதிச்சோன்னே இதை வந்து நம்ம போட்டு கண்ணாடி பதம் வர வரையும் வேக வைக்க போகிறோம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம இந்த பொடி ஜவ்வரிசியை சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா கண்ணாடி பதத்துக்கு வேகட்டும். அந்த சைடு வந்து ஜவ்வரிசி வேகுது. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா ஸ்டவ்வில் வந்து பால் வச்சுருக்கேன். பால் வந்து நல்லா சூடாயிருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம கஸ்டர்ட் பவுட்ரு சேர்க்க போகிறோம். இதில் கஸ்டர்ட் பவுடர் வந்து இந்த மாதிரி நீங்கள் கடைகளில் கேட்டால் கிடைக்கும். ஸோ இப்படி தான் இருக்கும். கஸ்டர்ட் பவுடர் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். இதில் வந்து தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கலாம். பால் வந்து நல்லா பொங்கி கொதிச்சிருச்சு. இப்போ தான் வந்து நான் கஸ்டர்ட் பவுடரை சேர்க்க போகிறேன். பாருங்கள், ரெண்டு ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர் இந்த மாதிரி நல்லா தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதை பாலில் சேர்த்துடலாம். ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப கெட்டியாகிடும். இப்போது கஸ்டர்ட் பவுட்ரு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இது வந்து போக போக கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாக ஆரம்பிக்கும். பால் வந்து திக்காகும். இதை செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் விட்டுட்டிங்கன்னா அடியில் வந்து பாத்திரத்தில் வந்து ஒட்டிரும். ஸோ அதனால் வந்து கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிங்கன்னா சீக்கிரமாகவே ரெடி ஆகிடும். ஸோ இந்த அளவுக்கு பால் திக்காயிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வச்சிடலாம். கொஞ்சம் ஆறட்டும். ஆறினோன்னே ஒரு பவுலில் ஊற்றிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. நல்லா சில்லுன்னு ஆகட்டும். இப்போ இந்த ஜவ்வரிசியுமே பார்த்திங்கன்னா வெந்துருச்சு. இதை வந்து இப்போ நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். ஃபில்டர் வச்சு தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சுக்கோங்க. தண்ணியெல்லாம் நல்லா வடித்தோடனே இது மேலே வந்து லைட்டாக வந்து கோல்டு வாட்டர் ஊற்றிக்கோங்க. ஸோ அப்போ சூடெல்லாம் வந்து இதில் வந்து போயிடும். இந்த மாதிரி ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போது ஃப்ரிட்ஜில் வச்சுருந்த கஸ்டர்ட் மில்கை எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா சில்லுன்னு இருக்குது. இப்போது மற்ற எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம வேக வச்சுருந்த ஜவ்வரிசியை இதில் சேர்த்துடலாம். ஜவ்வரிசியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதில் சுகர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்வீட்னஸ் தேவையோ அந்த அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. சுகர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து பொமோகிரானட்டும் கிரேப்ஸும் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து என்ன ஃப்ரூட்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். ஃப்ரூட்ஸ் வந்து உங்களுக்கு எந்த ஃப்ரூட்ஸ்லாம் பிடிக்குதோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம், உங்கள் இஷ்டம்தான். ஃப்ரூட்ஸே இல்லாமல் நீங்கள் அப்படியே கூட சாப்பிட்லாம். சேர்த்துட்டு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. சூப்பரான custard milk வந்து ரெடி. இது வந்து இஃப்தாருக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ நீங்கள் சம்மருக்கும் இஃப்தாருக்கும் ஒரு ஸ்பெஷலான ட்ரிங்க் கஸ்டர்ட் யூஸ் பண்ணி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீட்டில் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்டை என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் பார்க்குறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.